ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு உங்க தாராமா ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். அந்த கதையில என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு கடைசியில பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு குட்டி கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல இரண்டு விவசாயிகள் கணவன் மனைவி இருந்தாங்களாம். அந்த கணவன் பெயர் வந்து சுப்பிரமணி, மனைவியின் பெயர் வந்து கண்மணி. இந்த கண்மணியும் சுப்பிரமணிக்கும் என்ன வேலைன்னா, நிறைய காய்கறிகளை விதைச்சு அதை வளர்த்து அந்த காய்கறி எல்லாம் பறிச்சு கொண்டு போயிட்டு மார்க்கெட்ல வித்து பணத்தை எடுத்துட்டு வந்து அதுல வாழ்வு நடத்துவாங்களாம். ஆனா இதுல அந்த கண்மணி தான் ரொம்ப வேலை செய்வாங்க அந்த அம்மா. அந்த சுப்பிரமணி வந்து லேசி, சோம்பேறி, வேலையே செய்ய மாட்டான். வேலை செய்யணும்னாலே சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டே இருப்பான். சும்மா ஒரு இடத்துல உட்காந்துட்டே இருப்பான். எந்த வேலையும் செய்ய மாட்டான். எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து கொடு கொடுக்கணும் வீட் அவனுக்கு சாப்பாடுல இருந்து எல்லாம் உட்காந்த இடத்துல இருந்தே வேலை வாங்கிட்டே இருப்பான். ஆனா இந்த கண்மணி அப்படி இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க கணவன் கிட்ட போய் சொன்னாங்களாம், இங்க நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த காய்கறி எல்லாம் பயிர் வைக்கிறேன், அந்த காய்கறி எல்லாம் பறிச்சு கொண்டு நான் அவ்வளோ தூரம் சுமந்துட்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க எனக்கு கொஞ்சம் உதவலாம்ல அப்படின்னு சொன்னாலாம். அதெல்லாம் முடியாது, உனக்கு கொழுப்பு, நீ வேலை செய்யணும்னு நினைக்கிற, நீ செய்யு, நான் இப்படிதான் ஜாலியா இருப்பேன், ராஜா மாதிரி இருக்கேன் பாரு, ஆஹ் நீ இப்ப நீ போய் உழ, நீ உழைக்கிறதுக்கு தான் பிறந்திருக்க, எனக்கு அப்படிலாம் இல்லை, உழைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் திண்ணை மேல உட்காந்துட்டு பராக்கு பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா. ஆஹ் விவசாய அந்த காய்கறி பயிர் செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டானா, அந்த காய்கறி தூக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போறதுக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களாம். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டே இருந்ததுதான் அந்த கண்மணி பொண்ணு மட்டும். ஒரு நாள் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் பறிச்சு கொண்டு ஒரு கூடையில வச்சு மார்க்கெட்ல போய் எல்லாம் வித்துட்டு பார்த்துச்சுன்னா அப்படியே மேகம்லாம் இருண்டு வந்துட்டே இருந்துதான். அப்போ பாப்பா மழை நிறைய வரும் போல இருக்கு, அவ்வளோ தூரம் நடந்து வீட்டுக்கு போனோம், நம்ம சீக்கிரமா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் காய்கறி இருந்தான். சரி இது கொஞ்சம் தானே இருக்கு, இது வித்தாலும் விக்காட்டாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு பேக் பண்ணி ஒரு பேக்குள்ள போட்டு அந்த கூடைக்குள்ள போட்டு எடுத்து கூடை எடுத்து இடுப்புல வச்சுட்டு கட கடன்னு நடக்க ஆரம்பிச்சாங்களாம். ஆனாலும் விடலையாம். மழை அப்படி ஜோன்னு பெஞ்சுச்சாம். அவ்வளோ மழை பெஞ்சு அந்த அப்படியே ஃபுல்லா நனைஞ்சு போட்டாங்களாம். ஆனா நடக்கவே முடியலையாம், ஃபுல்லா வெள்ளம் ஓடுதான், என்ன பண்றதுன்னே தெரியலையே, வீட்டுக்கு வேற அவ்வளோ தூரம் போகணுமே, சாயந்தரம் ஆயிடுச்சே, பயமா இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது அங்க ஒரு அழகான குடில் ஒண்ணு இருந்தது, ஒரு குடிசை மாதிரி. அந்த குடிசையில சரி கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துக்கலாம்னு நம்ம கேட்கலாம், எவ்வளோ நேரம் மழையில நனையிறது அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை தட்டுச்சான் அந்த கண்மணி. அப்போ யாரு அப்படின்னு குரல் கேட்டுதான். அது வயசான தாத்தா குரலாம். அப்போ இல்லைங்க, நான் இந்த மாதிரி மார்க்கெட்ல போய் காய்கறி வித்துட்டு திரும்பி வந்துட்டு இருந்தேன். இவ்வளோ மழை பெஞ்சுது, எனக்கு எங்க போறதுனே தெரியல. உங்க குடிசைய பார்த்தேங்க, அதனால இங்க கொஞ்ச நேரம் அந்த மழை நிக்கிற வரைக்கும் இருந்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னாங்க. அப்படியாம்மா, உள்ள வா அப்படின்னு கதவை கதவு திறந்துதான் இருக்கு, நீ உள்ள வான்னு சொன்னாங்க. அவளும் கதவை திறந்துட்டு உள்ள போகும்போது அங்க ஒரு வயசான தாத்தா சமைச்சிட்டு இருந்தாங்க. அச்சோ தாத்தா, நீங்க தனியா சமைக்கிறீங்களா, நான் உங்களுக்கு வேணா உதவட்டுமா அப்படின்னு. வேண்டாம்மா, நீ ஏன் கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்க, பரவாயில்லம்மா, உட்காந்துக்கோம்மா அப்படி சொன்னாங்க. அப்பவும் கண்மணி விடலையாம். சச்ச, நீங்க இந்த வயசான காலத்துல இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே தாத்தா, நான் உங்களுக்கு உதவுறேன், நான் உங்களுக்கு சமைச்சு தரேன், நீங்க போய் உட்காருங்க அப்படி சொல்லிட்டு கடுகடுன்னு சமைச்சுதான். சமைச்சிட்டு, நான் வேணா ஒண்ணு பண்ணட்டுமா, என்கிட்ட விற்காத காய்கறி கொஞ்சம் இருக்கு, அதையும் சேர்த்து நான் உங்களுக்கு நல்லா சுவையா ஆஹ் ஒரு விருந்து ஒண்ணு தயார் செய்யறேன் அப்படி சொல்லிட்டு மழை நிக்கிறதுக்குள்ள இது எனக்கு ஒரு சந்தோஷமும் இருக்கும். உம் இந்த மாதிரி வயசான காலத்துல ஒரு தாத்தாக்கு எங்க அப்பா மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் சமைச்சு போட்டேன்னு, அதே மாதிரி மழையும் நிக்கிறதுக்கு நேரம் ஆகும், சும்மா உட்காந்துருக்கேன் எனக்கும் பிடிக்கல, அதனால நான் இது சமைக்கிறேன்னு சொன்னேன். தாத்தாக்கு ரொம்ப ப்ளீஸ் ஆயிட்டாங்க, இந்த பொண்ணு எவ்வளவு சுறுசுறுப்பா வேலை செய்யுது அப்படின்னு. நல்லா ஒரு பத்தே நிமிஷத்துல காய்கறிலாம் அரிஞ்சு ஒரு அருமையான சுவையான ஒரு சாப்பாடு ஒண்ணு தயார் பண்ணாளாம் கண்மணி. அதை தாத்தாக்கு பரிமாறினாளாம். தாத்தாக்கு ரொம்ப சந்தோஷமா, பா இவ்வளோ அருமையா சமைச்சிருக்கம்மா, சரி சரி நீயும் கொஞ்சம் சாப்பிடுறியா அப்படின்னு. ஆஹ் சரி தாத்தா நானும் கொஞ்சம் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவளும் உட்காந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா மழை கொஞ்சம் கொஞ்சமா நிக்க ஆரம்பிச்சுதான். சரி தாத்தா, மழை கொஞ்சம் கொஞ்சமா நிக்க ஆரம்பிச்சிடுச்சு, நான் இப்பவே நடக்க தொடங்கினாதான் நான் அட்லீஸ்ட் ரை ரா ராத்திரிக்குள்ளேயாவது வீட்டுக்கு போக முடியும். வீட்டுல வேற என் கணவன் இருப்பாரு, தனியா இருப்பாரு, நான் சீக்கிரமா கிளம்புறேன், அவருக்கும் போய் சாப்பாடு செய்யணும் அப்படின்னா. சரிம்மா நீ கிளம்பு அப்படின்னு. ஓகே தாத்தா வரேன் தாத்தான்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அப்போ அந்த தாத்தால, கண்மணி ஒரு நிமிஷம் இருமா அப்படி சொன்னாங்க. ஆ சொல்லுங்க தாத்தா அப்படின்னோடனே, இங்க பாருமா, இது ஒரு அருமையான விதை, இது யாருக்கிட்டையும் இல்லை, இத கொண்டு போய் நீ கொண்டு போய் ஒரு ஒரு மண்ணுல குழி தோண்டி இதை புதைச்சிடு, புதைச்சு தண்ணி விட்டுட்டே வா, இது ஒரு ஸ்பெஷல் காயை கொடுக்கும், இந்த காயை சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கு பிடிச்சு போயிடும், அந்த சுவை ரொம்ப பிடிச்சு போயிடும், அதனால உன்கிட்ட நிறைய வாங்குவாங்க, உனக்கும் பண கஷ்டம்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த விதையை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதையை வாங்கிக்கிட்டு கண்மணி வீட்டுக்கு போனாளாம். அப்ப அவன் கணவன் கேட்டாங்களா, ஏம்மா ஏன் இவ்வளோ லேட்டு? இல்லைங்க ஒரே மழைங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்க ஒரு குடில் இருந்தது, அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம் சொன்னேன். அப்போ அங்க ஒரு வயசான தாத்தா இருந்தாருங்க. அவருக்கு அவர் வந்து எனக்கு இந்த ஒரு விதைய கொடுத்தாரு, இதை வச்சு பயிர் பண்ணுன்னு சொன்னாருங்க அப்படின்னு. அப்படியா, எவனோ ஒரு தாத்தா கொடுத்தானே, அதை வேற எடுத்துட்டு வந்திருக்கா, இவளுக்கு வேலை இல்லை அப்படி சொல்லிட்டு சுப்பிரமணியம் போயாச்சாம். சரிங்க ஒரு பத்தே நிமிஷம் உங்களுக்கும் நான் சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தாரு. மறுநாள் கண்மணி எழுந்து அந்த தாத்தா கொடுத்த விதையை ஞாபகம் வச்சு அவங்க வீட்டு முன்னாடி ஒரு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு குழி தோண்டி அதுல அந்த விதைய வச்சு டெய்லி தண்ணி ஊத்திட்டே இருக்காங்க. அது வளருமா வளரலாம் பார்க்கலே இல்லையா, அது பாட்டு தண்ணி ஊத்திட்டு பரவாயில்லையே செடி கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சதேன்னு நினைச்சிட்டே இருக்கும்போது ஒரே மாசத்துல அந்த செடி ரொம்ப அந்த பெரிய கொடி மாதிரி படர ஆரம்பிச்சிருச்சாம். அந்த கொடி ஸ்ட்ரெயிட்டா மேல ஹைட்டா ப படருதான். அதுல ஒரு அழகா நீள நீளமான பீன்ஸ் காய் வர ஆரம்பிச்சுதான். என்னங்க இது புதுசா இருக்கே இந்த காய், இந்த காயை பறிச்சு கொண்டு போய் மார்க்கெட்ல விற்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சு எவ்வளவு வரைக்கும் எட்டுதோ அவ்வளவு வரைக்கும் கண்மணி பறிப்பாளாம். பறிச்சு கொண்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு வருவாளாம். எல்லாரும் அந்த காயை வாங்கும், ஏமா போன வாரம் எடுத்துட்டு வந்தியே அந்த காய், அந்த பீன்ஸ் காயை எடுத்துட்டு வர மாட்டியோ, ரொம்ப டேஸ்டியா இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மார்க்கெட்ல இவளோட பீன்ஸ் காய் மேல அவ்வளோ இஷ்டமா கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால வியாபாரமும் நல்லா ஆச்சாம். கணிசமான காசு எடுத்துட்டு வந்துட்டே இருந்தாங்க. அப்பவும் ஆஹ் வீட்டுக்கு வந்த உடனே சுப்பிரமணிய கிட்ட சொல்லுவாங்க, ஏங்க இந்த பீன்ஸ் பிக்கிறதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொன்னாலும், அதெல்லாம் நீ பிச்சுக்கோ என்னாலெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் சோம்பேறித்தனமா படுத்துட்டே யோசிச்சுட்டே கனவு கண்டுட்டே உட்காந்துருப்பாங்க. அப்போ இவனுக்கு ஒரு ஐடியா வந்துதான். ஏன் ஏன் கண்மணி இந்த பீன்ஸ்ல வந்து விதையே இல்லை, ஆஹ் நீ என்ன பண்ணு, அந்த தாத்தா கிட்ட போயிட்டு இன்னும் கொஞ்சம் விதைய வாங்கிட்டு வா, இன்னும் நாலஞ்சு பீன்ஸ் கொடியை போடலாம், இப்ப நிறைய காய் வரும்ல அப்படின்னு சொன்னான். நான் திருப்பி எல்லாம் போய் கேட்க மாட்டேன், ஒரு தடவை கொடுத்ததே பெரிய விஷயம், சும்மா சும்மா போய் ஏன் கேட்கணும், நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் இதுலயே உழைச்சு சம்பாதிச்சு நான் அதுலதான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னாலாம் கண்மணி. ஓஹோ அப்படியா, சரி ஒரு நாள் இவ மார்க்கெட் போவாள்ல, அப்போ கிடுகிடுன்னு அந்த தாத்தா இருக்கிற இடத்துல, இவ தான் சொன்னால அந்த தாத்தா இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தான்னு, அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தானா சுப்பிரமணி. அப்போ ஒரு நாள் கண்மணி இதே மாதிரி பீன்ஸ் எல்லாம் பறிச்சு எடுத்துக்கொண்டு மார்க்கெட்டுக்கு போனாலாம். அப்போ மார்க்கெட் போகும்போது என்ன ஆகுது, சுப்பிரமணியம் கிடுகிடுகிடுன்னு கிளம்பி அந்த கண்மணி சொன்ன அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்க குடிசை மட்டும்தான் இருக்கு, தாத்தா இல்லை. ஏமாந்து போயிட்டான்னு சுப்பிரமணி. ச்சே, பெண் போய் நாலு நிறைய விதை வாங்கிட்டு வரலான்னு நினைச்சேன், இப்படி ஏமாந்து போயிட்டேனே, சரி கண்மணி வரத்துக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்கிடுன்னு வீட்டுல வந்து படுத்துட்டாங்க. அப்போ ஒரு நாள் மறுநாள் காலையில அப்படி யோசிச்சுட்டே இருந்தானா, இந்த கொடி பீன்ஸ் கொடி இவ்வளோ ஹைட்டா இருக்கே கண்மணி, மேல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, அதெல்லாம் யோசிக்க கூட எனக்கு டைம் இல்லைங்க, நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வேலையை செய்ய போயிட்டாங்க. சுப்பிரமணிக்கு ஒரே கியூரியஸா இருந்ததாம், அப்படியே மேலே மேல என்ன இருக்கு, ரொம்ப தூரம் போதே, இதுக்கு ஹைட்டாவே இருக்கே, மேல என்ன இருக்குன்னு எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அதே மாதிரி கண்மணி மார்க்கெட் போகும்போது சுப்பிரமணி என்ன பண்ணானா, அந்த கொடி மேல ஏற தொ தொடங்கினானா. ஒரு ரெண்டு மூணு ஹவர் ஆச்சான். பார்த்தா மேல ஒரு அங்க ஒரு குடிசை இருந்தது. அடராமா, இது என்னடா இது, மேல கொடி மேல ஒரு குடிசை இருக்கு, யார் இருப்பா அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை நாக் நாக் அப்படி தட்டினானா. அப்போ உள்ள இருந்து ஒரு வயசான தாத்தாவோட குரல் கேட்டுச்சான். ஆறு அப்படின்னு. நான் தான் கண்மணியோட புருஷன் சுப்பிரமணி வந்திருக்கேன், சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. இது வரைக்கும் சுப்பிரமணிக்கு என்ன இருந்தது, போய் அந்த விதையை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வரணும் தானே இருந்தது. ஆஹ் விதையை கேட்கலாமா இல்லை டைரக்டா பணத்தையே கேட்டுடலாமா? விதைன்னா வாங்கிட்டு வந்து அதை புதைச்சு அது தும்ப வளர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதை பறிச்சு எடுத்துன்னு போய் மார்க்கெட்ல போய் விற்று அதை காசாக்குறதுக்கு போதுண்டா சாமி, அவ்வளோ வேலையெல்லாம் என்னால் பண்ண முடியாது, நம்ம டைரக்டா காசை கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொன்னானா. அவ்வளோதானே கிடைச்சிரும் போ அப்படின்னு சொன்னான். சரி என்ன சுப்பிரமணி கீழே மரத்துல இருந்து கீழே இறங்கி வந்து வீட்டுக்குள்ள பார்த்தா ஒரு பொட்டி நிறைய பணம், அப்படி பணம் பொங்குதான். ஆஹா, தப்பு பண்ணிட்டோமே, வெறும் பணத்தை மட்டும் கேட்டோமே, நம்ம தங்க நகைகளும் தங்க பிஸ்கெட்ஸு காயின்ஸ் இதெல்லாம் கேட்டிருக்கலாமே, ச்சே மிஸ் பண்ணிட்டேன். இன்னொரு நாள் கண்மணி வெளியில போகும்போது நம்ம மேலே போய் திரும்ப அந்த தாத்தா கிட்ட இதெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டான். அப்போ கண்மணி வந்து கேட்டான், எப்படிங்க உங்ககிட்ட இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் உனக்கு ஒரு உனக்கு தெரியாது, நான் அந்த மரத்து மேலே ஏறி போய் அங்கே அவன்கிட்ட கேட்டேன், அவர் கொடுத்தார். ஐயோ அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு. இல்லை இல்லை உனக்கு வேணும்னா நீ இதுல இருந்து பணம் எடுத்துக்கோ அப்படின்னு. என் அப்பப்பா சாமி, எனக்கு அந்த பணம்லாம் வேண்டாம், நான் உழைச்சி சம்பாதிக்கிற பணமே எனக்கு போதும், நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாள் இன்னொரு தடவை மரத்துல போய் ஏறாதீங்க, தப்பு ஆயிடும் அப்படின்னு. இல்லை இல்லை நான் ஏறமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அதே மாதிரி அடுத்த வாரம் கண்மணி மார்க்கெட்டுக்கு போயிட்டாளாம். உடனே கிடுகிடுன்னு அந்த மரத்து மேலெல்லாம் அந்த அந்த கொடி மேலே ஏறி அதே மாதிரி நாக் நாக் அப்படின்னு தட்டினானாம். யாரு அப்படின்னு ஒரு குரல் வந்ததுதான். நான் தான் கண்மணியின் புருஷன் சுப்பிரமணி வந்திருக்க அப்படின்னு. என்னப்பா வேணும் அப்படின்னு. எனக்கு யோசிச்சானா, தங்கம் கொண்டு வந்து தங்கத்தை வச்சு அதை விற்று அதை ப பைசாக்குறது பதிலாக நம்ம டைரக்டா நம்ம தான் இந்த ஊர்லயே பணக்காரரா இருக்கணும்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க நான் தான் இந்த ஊர்லயே பணக்காரனா இருக்கணும், அந்த மாதிரி ஒன்று பிளெஸ்ஸிங் கொடுங்க அப்படின்னு. நடந்துரும் போ அப்படின்னு. இறங்கி வந்த உடனேயே ஒரு பெரிய மாளிகை, பங்களா, ஆடம்பர வாழ்க்கை அப்படி இருந்ததாம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணானா, கண்மணி நீயும் என்னோட வந்து இந்த பங்களால இரு அப்படின்னு. அதெல்லாம் பண்ண மாட்டேங்க, எனக்கு இந்த சின்ன வீடே போதும், நிம்மதியா இருக்கு, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஏதோ நீங்க பண்ற தப்புன்னு ஆனா தோணுது எனக்கு அப்படின்னா. நீ வந்தாவா வராட்டி போ, நான் ஜாலியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, அவனுக்கு வந்து ஒரு பெரிய டின்னர், அதாவது ஒரு விருந்து ஒன்று ஏற்பாடு பண்ணானா. அதுல அவனோட ஃப்ரெண்ட்ஸு, ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டானா. ஆனா யாருமே வரலையா. என்னடா அது, இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ ருசிகரமான உணவெல்லாம் நம்ம வச்சிருக்கோம், ஆனா யாருமே வரமாட்டேங்கிறாங்களே ஏன் அப்படின்னு பார்த்தா, எல்லாருமே ராஜாவிடம் ராஜா வைக்கிற விருந்துக்கு போயிட்டாங்க, அதனால ஆஹ் நம்ம விருந்துக்கு வரல. அப்போ என்னை விட ராஜா தான் பெருசா ம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்ணான்னா, கண்மணி கடைக்கு போகும்போது, மார்க்கெட் போகும்போது திரும்ப அந்த பீன்ஸ் கொடி மேலே ஏறினான். நாக் நாக் அப்படின்னான். என்னப்பா வேணும் அப்படின்னு. நான் பெரிய ராஜா ஆகணும், என்னை எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு சொன்னான். சரி சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னாரு. திரும்ப இறங்கி வந்த உடனே பெரிய ராஜா ஆயிட்டானா. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு அது இதுன்னு ஒரே அப்படியே குமாளமா சந்தோஷமா இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் இவன் எங்கேயோ டிராவல் பண்ணும்போது எங்கேயோ ஊரெல்லாம் சுத்தி பார்க்கலான்னு போகும்போது ஒருத்தர் வீட்டுக்கு போய் நான் இவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் இப்ப வெளியில வர மாட்டாருங்க, அவர் பூஜையில இருக்கிறாரு. என்ன, நான் மகாராஜா, நான் வந்திருக்கேன், என்ன பார்க்காம பூஜையில இருக்கிறான்னு சொல்றியே? ஆமாங்க, கடவுள் தான் எல்லாரோடையும் பெருசு, அதனால அவர் கடவுள் தான், கடவுளுக்கு தான் முக்கியத்துவம் தருவாரு, நீங்க ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இல்லை இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு உடனே ஒரே குழப்பம். அப்ப என்னை விட கடவுள் பெருசா, நான் என்ன பண்றேன், தாத்தா கிட்ட போயிட்டு இந்த அந்த வார்த்தையும் கேட்கிறேன்னு சொல்லிட்டு மறுநாள் கண்மணி மார்க்கெட் போகும்போது இதே மாதிரி மேலே ஏறி நாக் நாக் அப்படின்னு, யாரு அப்படி தாத்தா கேட்டாராம். நான் வந்து கண்மணியோட புருஷன் சுப்பிரமணி வந்திருக்கேன். என்னப்பா வேணும் அப்படின்னு. இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன், ஒன்னே ஒண்ணு மாத்திரம் கேட்கிறேன் நான். என்னப்பா வேணும்? நான் கடவுள் ஆகணும் அப்படின்னு நானு. அப்படியா, உனக்கு பேராசை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, உனக்கு எதுவுமே எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்படியே கீழே போய் விழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லிட்டான். அப்படியே மேல இருந்து கீழே அப்படியே வந்து டமால்னு தரையில விழுந்தான். கொஞ்ச நேரத்துல எல்லாம் பார்த்தா அந்த பீன்ஸ் கொடியும் காணோம், அவனோட மாட மாளிகையும் காணோம், ராஜாங்கமும் காணோம். அதே ஆனா பழைய வீடு மாத்திரம் அந்த குடிசை மட்டும் இருந்தது. அதுல அவன் மனைவி கண்மணி மட்டும் இருந்தாளாம். என்னம்மா என்ன ஆச்சுன்னா, க- புருஷன் அடிபட்டு ப- பார்த்த உடனே கண்மணி, அச்சச்சோ என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி பட்டு படி அடிபட்டுச்சுன்னா, நான் இந்த மாதிரி அந்த தாத்தா கிட்ட கேட்டேன், என்னை தள்ளி விட்டுட்டாரு, அந்த பீன்ஸ் ட்ரீயும் போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். ஆனா பக்கத்துல ஒரு குட்டி புதர் மாதிரி இருந்தது, அதுலயும் பீன்ஸ் இருந்ததுதான். என்னடா அது பீன்ஸ் இதுல இருக்குன்னு பார்த்தா, அதை திறந்து பார்த்தா அதுல விதைகள் சி- இருந்தது. பாத்தியா, அப்ப நம்மளே கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு இந்த தாத்தா சொல்லியிருக்கிறாரு, நம்ம இதை இந்த விதைகளை கொண்டு இன்னும் நிறைய போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு, அப்போ அவ கண்மணி சொன்னாளா, பாத்தீங்களா நீங்க சோம்பேறித்தனப்பட்டீங்க, உழைக்க சோம்பேறித்தனப்பட்டீங்க, ஆனா உங்களுக்கு கடைசியில ஒண்ணுமே இல்லாம போச்சு. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச இந்த வீடும் நான் மார்க்கெட்ல போய் வித்து கொண்டு வந்த இந்த காசும் தான் நம்மளுக்கு இருக்கு. இதை வச்சு நம்ம ஒரு அழகான வாழ்க்கையை வாழலாம். எப்பவுமே உழைச்சு சம்பாதிக்கிற காசு தான் நம்மளுக்கு நிலைச்சு நிற்கும். தப்பு பண்ணியோ இல்லை ஏமாத்தியோ சோம்பேறித்தனமா இருந்து ஈஸியா வர்ற காசு நம்மளுக்கு நிலைச்சே நிற்காதுங்க. அது மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சுப்பிரமணிக்கு அப்பதான் மண்டையில தட்டி புத்தி வந்த மாதிரி இருந்ததாம். ஆமாங்க, நானும் உனக்கு இனிமேல் ஹெல்ப் பண்றேன், நம்ம நிறைய பீன்ஸை விதைக்கலாம், நிறைய கொண்டு போய் மார்க்கெட்ல வித்து உழைச்சு சம்பாதிக்கலாம். அப்பதான் நம்மளுக்கும் உடலும் ஆரோக்கியமா இருக்கும், மனசுலயும் ஒரு நிம்மதி இருக்கும். அதே மாதிரி உழைச்சு சம்பாதிக்கும் போது நம்ம கடவுளுக்கு ரொம்ப அஹ், கிட்டையும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி அதுல இருந்து நிறைய பீன்ஸ் எல்லாம் விதைச்சு ரெண்டு பேரும் அதை அறுவடை பண்ணி எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல வித்து அந்த காசுல வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம், ஆரோக்கியமா இருந்தாங்களாம். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? பேராசைப்படக்கூடாது, சோம்பேறித்தனம் படக்கூடாது, உழைச்சு சம்பாதிக்கணும். உழைச்சு சம்பாதிக்கிற காசு தான் என்றைக்கும் நிலைச்சு நிற்கும். சோம்பேறித்தனம் பட்டு நம்ம வந்து அ இன்னும் வேணும், இன்னும் வேணும், பேராசைப்பட்டு இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கும்போது, ஒண்ணுமே இல்லாம நிர்மூலமா நின்னுடுவோம் இல்லையா? ஆனா உழைச்ச காசு என்னைக்குமே நம்மள விட்டு போகாது. அதனால சோம்பேறித்தனமும் படக்கூடாது, பேராசையும் படக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில சந்தோஷமும், ஒற்றுமையும், உடல் வலிமையும், கடவுளின் அருளும் நம்மளுக்கு இருக்கும்.